யாருடைய திறமைகளும் முத முதல்ல வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்றதான் என்னோடது. எல்லாருமே பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வந்து எல்லாருமே சரியான கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நாடகத்துறையை உண்மையாக பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு விதமாக தான் பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாலும் அந்த இடத்துல இருந்து எங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த ஸ்டேஜில் நிறுத்தினவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எந்த துறையாக இருந்தாலும், என்னை பொறுத்த வரைக்கும் எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அந்த துறைக்கான மரியாதையை நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த துறை வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்றது தான் என்னோட தாட்டு. அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி நேரத்தில் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஆக்சுவலாக. ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்த அன்பு அண்ணா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த சிரம் தாழ்ந்த நன்றி.
இப்போ ஒரே நன்றி மழையை பொழிஞ்சிட்டீங்க.
நன்றி கலந்த வணக்கம். ஆமாம்,
Super super, thank you so much. நீங்கள் உங்களுடைய ஹார்ட் ஃபெல்ட் மொமெண்ட்ஸ் எல்லாம் எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்காக. ஒரே நிமிஷம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறது இன்ஸ்டாகிராம் தான் இல்லையா? எத்தனை பேர் இங்கே இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இங்கே இருக்கிற எல்லாருமே கை தூக்குறீங்க. எல்லாரும் இன்ஸ்டாகிராம் தான். விடியும் போது இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டாகிராமில் தான் எல்லாருமே வந்து கண்ணு முழிச்சு பார்க்குறது எல்லாமே. இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ரீல்ஸு, அதே மாதிரி வந்து ஆன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், இதெல்லாம் மத்தியில் நீங்கள் வந்து நாடகத்துறையை அந்த கலைத்துறையை எடுத்து இன்றைக்குமே வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமா மதிச்சு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற மாதிரி அந்த துறைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த ட்ரெடிஷன் பாரம்பரியம் வந்து என்றைக்குமே எந்த ட்ரெடிஷன் பாரம்பரியமே வந்து அழியாது அப்படிங்கலாம்.
நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான நந்தினிகள் வந்து நான் நாடகத்துறைக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எந்த துறையும் கேவலமான துறை கிடையாது. அந்த அளவுக்கு பார்க்குறவங்களோட கண்ணோட்டத்தை முதல்ல மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். நான் மாற்றிக்கணும்னு சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த இடத்துல.
சூப்பர் சூப்பர். நந்தினி நந்தினி நெஞ்சில் சரிகம பதனி. நான் வந்து அவ்வளோவெல்லாம் சூப்பராக பாட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது வந்து ஆங்கர் மட்டும்தான், ஆங்கரிங் பண்ணுறது மட்டும்தான். ஏன்னா வாய்ஸ் பாருங்க, ரொம்ப பேஸ் வாய்ஸாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவும் மியூசிக் டீச்சர் தான். நானும் வந்து பாட்டெலாம் கற்றுக்கணும், சாகசம்லாம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க, இந்த வாய்ஸை வச்சுட்டு வேண்டாமா தாயே, நீ பேச மட்டும் செய்ய, பேச்சோடு நிப்பாட்டிக்கோ அப்படின்ட்டாங்க. அதனால.